அனைவருக்கும் இனிய வணக்கம். மேச ராசிக்காரன் அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் பல நபர்களுக்கு, முக்கியமா மேச ராசிக்காரர்களுக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குழப்பமே, எந்த ராசியோட திருமணம் வைத்துக் கொண்டால் ரொம்ப நன்மைகளை தரும், எந்த ராசியுடன் சேர்ந்தால் காதலில் சேர முடியும், காதலித்த நபருடன் இந்த ராசிக்காரர்களை காதலிச்சிட்டங்க அவங்க கூட சேர முடியுமா, சேர்ந்தா என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பல குழப்பங்கள், பல சிந்தனைகள்ல இங்க இருக்கக்கூடிய பல மேச ராசிக்காரர்கள் இன்றைய வரைக்கும் குழம்பிக் கொண்டே இருக்கிறார்கள். மேச ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இந்த காதல் அப்படின்ற ஒரு விஷயம் எப்படிப்பட்டது? உங்களுடைய வாழ்க்கையில கடவுளாக இருப்பது யார்? முருகப்பெருமான். முருகப்பெருமான நீங்க கடவுளாக வச்சுக்கிட்டு காதலை பத்தி யோசிக்கலாமா? உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு காதல் வாழ்க்கைங்கிறது சிறப்பானதாக இருக்கும். எப்படி சொல்றதுன்னா, இந்த மேச ராசிக்காரர்களோடு 12 ராசிகள், அதாவது மேசமும் மேஷமும் அப்படின்ற மாதிரி 12 ராசிகள் சேரும் பொழுது எந்த ராசியோட சேரும் பொழுது ரொம்ப நல்லா இருக்கும் காதல் வாழ்க்கையில அப்படின்றத ஒரு பக்கம் பார்ப்போம். இரண்டாவது, இவங்க சேர்ந்துட்டாங்க அப்படின்ற போது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அதையும் நம்ம பார்ப்போம். மேசத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, மேசமும் மேசமும் சேரும் பொழுது இவர்கள் இருவருடைய குண எண்ணங்களும் குண வேறுபாடுகளும் ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கிற மாதிரியே இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் ஒரே சிந்தனையை பார்வையோடு இருப்பதால இவங்களுக்கு அடிக்கடி சண்டைகள் வரும். ஏன்னா இவங்களும் நீ சொல்றதை நான் ஏன் கேட்கணும்னு மனநிலை, அவங்களுக்கும் நான் சொல்றேன் நீ ஏன் கேட்கணும் மனநிலை. இந்த மாதிரி இரண்டு பேருக்கும் ஒரே மனநிலையாக இருப்பதால் இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அவங்களும் கேட்க மாட்டாங்க, இவங்களும் கேட்க மாட்டாங்க. இதனால இவங்களுக்குள்ள அந்த புரிதலுங்கிறது அதிக அளவில் இருக்காது. அதிகமான சண்டைகளும் கொஞ்சம் கோபத்தையும் முன்கோபத்தையும் வைத்திருப்பதால் இவங்களுடைய வாழ்க்கையில இந்த மேசமும் மேசமும் சேருமான்னு கேட்டீங்கன்னா அவ்வளோ எளிதில் சேர்ந்துடாதுங்க. ரொம்ப கஷ்டம். இந்த மேச ராசியும் மேச ராசியும் சேருதுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவ்வளோ சீக்கிரத்துல மேசையும் மேசத்தையும் சேர்த்துட முடியாது. அப்படி மேசமும் மேசமும் காதலித்தாலும் கூட, அதாவது ஒரு பொண்ணும் மேசமா இருக்காங்க, ஒரு பையனும் மேசமா இருக்காங்க, ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. காதலிக்கும் போது நட்சத்திரங்கள் வேறுபடும், புரியுதுங்களா? மேஷமும் மேஷமும் காதலித்தாலும் மேஷத்துல அஸ்வினி, பரணி, கிருத்திகைன்னு 3 வகையில நட்சத்திரங்கள் இருக்கு. இப்படி வெவ்வேறு நட்சத்திரங்கள் சேரும் பொழுது கூட ஓரளவுக்கான அந்த அன்பு பிணைப்புங்கிறது கொஞ்சம் இருக்கும். ஆனா மேஷமும் நட்சத்திரமாக, அதாவது மேஷ ராசியில இருந்து நட்சத்திரமும் ஒன்னா இருந்து இப்போ ரெண்டு பேருக்குமே அஸ்வினி அஸ்வினி நட்சத்திரம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது ரொம்ப இணைஞ்சு சேருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தாங்க. அஸ்வினி அஸ்வினியும் சரி, பரணி பரணி, கிருத்திகை கிருத்திகை அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது கொஞ்சம் அதிக அளவில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். முக்கியமா சொல்லணும்னா மேசமும் மேசமும் சேர்ந்தனாலே அதுல நிறைய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தான் இருக்கும். ஏன்னா ஒரு வீட்டால், அதாவது பார்த்தீங்கன்னா தெய்வத்தினுடைய கடவுளுடைய பார்வை உங்கள் மேல் படும்போது அதே வீட்டாரும் பார்வை தான் அங்கேயும் படும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்குள்ள தேவையில்லாத விஷயங்கள்ல நிறைய குழப்பங்களும் சண்டைகளும் வந்து கொண்டே தான் இருக்கும். அது திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், காதல் வாழ்க்கையா இருக்கட்டும், வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த காதல் வாழ்க்கையில இவங்க ரெண்டு பேரும் காதலிக்க தொடங்கினாலும் வெகு நாட்கள் வரை இந்த காதல் நீடிக்காது. ரொம்ப சீக்கிரமாவே பிரிஞ்சிருவாங்க. அப்படியே பிரியலைனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டே காதலிக்கிறாங்க, நாங்கள் இன்னை வரைக்கும் காதலிக்கங்க, 5 வருஷமா காதலிக்கிறோம் அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னாலும் வரக்கூடிய நாட்கள்ல பிரிவு உங்களுக்கு ஏற்படலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் திருமணமே செய்து கொள்ளலாம். ஏன்னா ஒரு சில ராசிகள்ல பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வைராக்கியம், நான் இதை பண்ணியே தீர்வன்ற ஒரு எண்ணம், சிந்தனைகள் மூலியமா அவங்களுடைய வாழ்க்கையில என்ன ஒரு வேணும்னு நினைக்கிறாங்களோ அதை பண்ணிடுவாங்க. அது போலதான் இந்த மேசமும் மேசமும் காதலிக்கும் போது இவங்களுக்கு தேவையான விஷயம் இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துல மனசுல பல குழப்பம் இருக்கும். இந்த காதல் விஷயங்களை, இந்த பொண்ணு நமக்கு சரியானவங்களா, இந்த பையன் நமக்கு சரியான பையனா, நம்ம வீட்டுக்கு செட் ஆவாங்களா, இவங்க நம்ம பார்த்துப்பாங்க நல்லபடியா அப்படின்னு பல குழப்பங்கள் இவங்களுக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா மேசமும் மேசமும் வேற வழி இல்லைங்க, சரி நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு நபர்களும் சரி கல்யாணம் பண்ணிக்கலான்ற மாதிரி பண்ணிப்பாங்க. அந்த கல்யாணம் வாழ்க்கை நல்லபடியா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த காதல் வாழ்க்கையில நீங்க சேருவீங்களா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும். இந்த மேச ராசிக்காரர்கள் மேசமும் மேசமும் காதலிக்கும் போது நட்சத்திரங்கள் வேறுபட்டு இருந்தால் ஓரளவுக்கு சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நட்சத்திரங்களும் ஒன்றாக இருக்கும்போது சேர்ந்தாலும் கண்டிப்பாக பிரிவு என்பது இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் தேவையில்லாத விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்து பிரிவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. முடிந்த அளவுக்கு மேஷமும் மேஷமும் ஒரே ராசி ஒரே நட்சத்திரங்கள்லேருந்து லக்னத்துலேருந்து எல்லாமே ஒன்னோட இருக்குன்னா அதை கொஞ்சம் தவிர்த்துப்பது நல்லது. முக்கியமா இந்த மேசமும் மேசமும் காதலிக்கும் போது பையன் சின்ன பையனாக தான் இருப்பான், பொண்ணு தான் பெரிய பொண்ணா இருக்கும். இந்த மாதிரி காதல் தான் இவங்களுக்குள்ள அதிகமாக வரும். ஒரு சிலவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணும் பையனும் சேம் வயசா இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லை பொண்ணு சின்ன வயசா இருக்கும். ஆனால் அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த மேசத்துல பொண்ணுக்கு தான் அதிகப்படியான வயசு இருக்கும், பையனுக்கு குட்டி வயசா இருக்கும். இவங்க ரெண்டுடைய வாழ்க்கையில தான் இந்த காதல்ங்கிறது ரொம்ப சீக்கிரமா ஏற்படும். இப்படிப்பட்ட காதல் அதிகமான நாட்கள் நீடிக்காது. ரொம்ப விரைவாகவே அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிணைப்புங்கிறது இல்லாம பிரிந்து ரொம்ப எளிமையாவே பிரிஞ்சிருவாங்க. அவங்களே பிரிஞ்சிருவாங்க, வேற யாரும் இவங்களை பிரிக்க தேவையில்லை, அவங்களாவே பிரிஞ்சுட்டு போயிடுவாங்க, இது செட் ஆகாது அப்படின்ற மாதிரி. அதையும் தாண்டி, அதாவது இவங்க ரெண்டு பேரும் பிரியலைங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம்னு திருமணமே பண்ணிட்டோம் அப்படின்ற போது இருந்தார்கள் என்றால் நிச்சயமா அந்த திருமண வாழ்க்கைங்கிறது மேஷமும் மேஷமும் சேரும்போது நிறைய சண்டைகள் பிரச்சனைகள் வரும்.
நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு குழப்பங்கள்ல நிறைய சிக்கிப்பீங்க. முக்கியமா மேச ராசிக்காரர்கள் காதலித்து திருமணம் செய்து கொண்டாலும் இந்த தவறான ஒரு விஷயம், அதாவது இந்த தொடர்புவாங்கள பத்தியா, கள்ள தொடர்பு, அது போன்ற விஷயங்கள்ல இவர்கள் மாட்டிக்கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களிடம் இந்த நபர் காதலிக்கும் போது பல விஷயங்களை மறைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இடையிலான அந்த புரிதலுங்கிறது ரொம்ப சீக்கிரமாவே இல்லாம போயிடும். என்னதான் சரி உண்மையான அன்பு பாசம் எல்லாத்தையும் காமிச்சாலும் சீக்கிரமாவே இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காதலுங்கிறது முடிவுக்கு வந்துடும். வாழ்நாள் முழுவதும் இந்த காதல் அப்படின்றது சேர்ந்திருக்க வாய்ப்புகள் கிடையாதுங்க. சீக்கிரமாவே முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கிறது மேசமும் மேசமும் சேரும் பொழுது. முடிந்த அளவுக்கு இதை தவிர்த்துப்பது நல்லது. முடியாத பட்சத்தில் எல்லாமே எங்களுக்கு வேற வழி இல்லைங்க, நாங்கள் பண்ணிட்டோம் என்று என்னங்க பண்றோம்னா, ஏதாவது ஒரு பரிகாரம் செய்யணும் அப்படின்னா நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று நாழிக்கிணறுல குளிச்சு வந்து வாங்க. ஓரளவுக்கான பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் தீரும். புரியுதுங்களா? உங்களுடைய கடவுள் முருகப்பெருமான் தான். நீங்க முருகப்பெருமானை வேண்டி செஞ்சீங்கன்னா நல்லது. மற்ற கோவில்களுக்கு நீங்க போகலாம், ஆனா அதெல்லாம் விட திருச்செந்தூர் முருகன் கோவிலுங்கிறது உங்களுக்கு ரொம்ப விசேஷமா சக்தி வாய்ந்ததாக உங்களுடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடியதாக இருக்கும். அதனால நீங்க திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று நாழி கிணறுல மறக்காம குளிச்சு வாருங்க. நாழி கடல்ல குளிக்கிறீங்களோ இல்லையோ, நாழி கிணறுல பொறுமையா காத்திருந்து குளிச்சு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஓரளவுக்கான பிரச்சனைகள் என்பதை தீர்ந்து கொஞ்சம் நன்மைகள் நடக்கும். ரெண்டு பேருமே போகணுங்க, கணவன் மனைவி ரெண்டு பேருமே போய் குளிச்சுட்டு வரணும். காதலர்களாக இருந்தாலும் ரெண்டு பேருமே போய் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய ஓரளவுக்கான பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும். இது மேசமும் மேசமும் காதலித்தால் சேருவார்களா என்பதற்கான சில விஷயங்கள். இதுதாங்க மேசராசியினுடைய காதல் வாழ்க்கை. அதாவது மேசமும் மேசமும் சேர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா தான் இருக்கும். முக்கியமா சொன்னா ஒரு சில விஷயங்கள் நன்மைகள் நடக்கும். ரொம்ப புரிஞ்சிருப்பாங்க, ரொம்ப அந்நுண்ணியமா இருப்பாங்க, ரொம்ப நல்ல விஷயங்களா இருக்கும், குழந்தை பாக்கியம்லாம் சீக்கிரமா கிடைச்சிடும். ஆனாலும் உங்களுக்குள்ள பிரச்சனைகள் என்பது தீராது. அதனால முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் தீர்க்கணும்னா முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாருங்கள். ஓரளவுக்கான பிரச்சனைகள் தீர்ந்து கொஞ்சம் நன்மைகள் நடக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மேசமும் மேசமும் ராசியாக இருக்கும் பொழுது நட்சத்திரங்களும் சேர்ந்தாக இருந்தால் சேர்ந்தாலும் நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. மேச ராசியில் மேசமும் மேசமும் சேருமா என்பதற்கான சில விஷயங்களும் அதை எடுத்து இவங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய துன்பங்களையும் நாம் தெள்ள தெளிவாக பார்த்து தெரிந்து கொண்டோம். உங்களுடைய வாழ்க்கையில இந்த மேசமும் மேசமும் காதலிக்கிறீங்கன்னா அதை புரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணீங்கன்னா கரெக்டானதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நிறைய விஷயங்கள சண்டைகள் இருந்துகிட்டே இருக்குங்க. சரி, மேஷமும் மேஷமும் பார்த்து இப்போ தெரிந்து கொண்டோம். அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் மேஷம் ரிஷபம் அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கான மேசத்திலிருந்து 12 ராசிகளுக்கான 11 ராசிகளுக்கான மிச்சம் இருக்கக்கூடிய ராசிகளில் சேருமா, சேர்ந்தால் எப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான காதல் இவர்களுக்குள் வரக்கூடிய பதிவுகளில் பார்த்து தெரிந்து கொள்வோம். நம்புங்கள், ஓரளவுக்கான நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.